திருமுறை கண்ட மாமன்னராகிய ராசராசர் பெருவிழாவிலே நமக்காக இங்கு எழுந்தருளியிருக்கின்ற திருக்கைலாய பரம்பரை திரு ஆவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானத்தின் சார்பாக எழுந்தருளியிருக்கின்ற நம்முடைய தம்பிரான் சாமியுடைய திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, மேடையில் இருக்கக்கூடிய தமிழ் சான்றோர் பெருமக்களாக இங்கு எழுந்தருளியிருக்கின்ற தமிழருவி மணியன் ஐயா அவர்கள், தெய்வநாயகம் ஐயா அவர்கள் போன்ற பெருமக்களையும் இந்த இனிய நேரத்தில் வணங்கி மகிழ்ந்து, முதிரும் அன்பில் பெருந்தொண்டர் முறைமை நீடு திரு செய்த பணிகள் என்ன, இந்த பணியின் அடிப்படையில் தான் நாம் ராசராசருடைய பணியை கொண்டாடுகிற இடத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம். எனவே அரண்பணி அறக்கட்டளை என்ற அமைப்பு என்ன பணி செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய தொண்டர் பெருமக்கள், அடியவர்களாக, அன்பர்களாக, எளியவர்களாக இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் அனைவரிடத்திலும் மாதம் 100 ரூபாய் என்ற வகையில் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த தொகையை வைத்துக் கொண்டு இந்த 5 ஆண்டு காலத்தில் ஏறத்தாழ இன்னும் நமக்கு ஒரு 2 மாதம் காத்திருக்கிறது 5 ஆண்டு நிறைவு செய்வதற்கு. நம்முடைய ஜனவரி மாதத்துல 2021 முதலாம் தேதியிலிருந்து இந்த அரண்பணி அறக்கட்டளை தன்னுடைய பணியினை செய்வதற்கு இறைவன் பெரும் கருணை புரிந்தார். ஆங்காங்கு இருக்கக்கூடிய தொண்டர் பெருமக்கள், திருநீர் பூசி உருத்திராக்கம் அணிந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் பலரும் தாங்களாகவே முன்வந்து இந்த அரண்மனை அறக்கட்டளையுடைய செயல் திட்டங்களுக்கு பணியாற்றுவதற்காக நம்ம ஒவ்வொருவரும் ஒரே நபர் எல்லாவற்றையும் சேர்க்க இயலாது. எனவே இறைவனுடைய கருணை அரண்மனை அறக்கட்டளையில் இதுகாரும் எங்களுக்கு ஏறத்தாழ ஒரு 130 தொண்டர்கள் தன்னார்வ தொண்டர்களாக மாதந்தோறும் 100 ரூபாய் சேர்க்கக்கூடிய பணியில் இந்த அரண்மனை அறக்கட்டளையின் விழுதுகளாக நின்று கொண்டு இந்த பணியை சுமந்து கொண்டு நிற்கிறார்கள். அத்துணை பெருமக்களையும் இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்ந்து, இந்த விழா இவ்விடத்தில் நடைபெறுவதற்கு 30,000 தொண்டர்கள் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ரூபாயும் இந்த விழாவுக்கு அடிப்படையானது என்பதையும் இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, அந்த தொண்டர்களுடைய அன்பின் காரணமாக நம்முடைய வழிபாட்டுக்கும் நமக்கு இந்த வாழ்க்கை தந்திருக்கக்கூடிய பெருமானுடைய திருமேனிகள் நாமெல்லாம் பல்வேறு வகைகள்ல நன்றாக இருக்கக்கூடிய கோயில்கள்ல சென்று தரிசனம் செய்திருக்கிறோம். எனவே நம்ம எல்லோருக்கும் என்ன நினைப்பு இருக்கிறது என்று சொன்னால், சிவபெருமான் தானே, அவருக்கு என்ன, அவரே மிகப்பெரிய அரசர், அவருக்கு என்ன குறை? மேனி சாலை ஓரத்திலே கேட்பாரற்று இருக்கிறது. நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கின்ற அந்த இறைவனுடைய திருமேனி எத்துணை நாள் ஆயிற்று. நிச்சயம் இந்த திருமேனிகள் ஒரு காலத்தில் ஒரு கருவறை, ஒரு அர்த்த மண்டபம், ஒரு மகா மண்டபம் என்று பெரிய கோயில்களாக இருந்து வழிபாடு செய்து வந்த திருமேனிகள் இன்றைய நாளில் நாம் பார்க்கும் பொழுது மரத்தின் அடியிலும் அந்த மக்கள் வழிபாட்டுக்குரியதாக இருக்கும் என்று அந்த மக்களுடைய பங்களிப்போடு அவர்களுடைய பங்களிப்பையும் சேர்த்து இது போன்ற திருமேனிகளுக்கு நாம் ஒரு கோயில் அமைத்துக் கொடுக்கிற பணியினை செய்திருக்கிறோம். அன்பர்களே, இந்த நிழல் கூரை அமைத்தல்ல எவ்வளவு கடினமான பணிகள் இருக்கின்றன என்பதற்கு ஒரு சிறிய ஒரு காணொளி மட்டும் ஒரு நிமிடம் இப்பொழுது அந்த காணொளி உங்களுக்கு காட்ட இருக்கிறார்கள். திண்டுக்கல் பகுதியில ஒரு மலை சார்ந்த பகுதியில நாளும் வழிபாடு நடைபெறுகிறது. அந்த வழிபாட்டுக்குரிய மக்கள் எப்படி அந்த பாதையில கடந்து போய் அந்த திருமேனியை வழிபாடு செய்கிறார்கள். அந்த திருமேனி வெயில் மழை முதலானவற்றில் நனைந்தும் காய்ந்தும் இருக்கிறது. அந்த திருமேனியுடைய காணொளி காட்சியானது ஒரு நிமிடம் உங்களுக்கு இப்பொழுது காட்டப்பெறுகிறது. அன்பர்கள் அந்த காட்சியை காணுமாறு அன்போடு வேண்டிக் கொள்வோம்.
இன்னைக்கு சிவபெருமான் உருவமாகவும் அருவுருவமா லிங்க வடிவிலும் வணங்கக்கூடிய மலையில தான் ஒரு திருத்தலம். இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் தாண்டிக்குடி மலைக்கு மேல 2.5 மணி நேர நடைப்பயண தூரத்துல 3000 அடி உயரத்தில் கதவு மலைங்கிற இடத்துல தான் இந்த சிறப்புமிக்க சிவாலயம் மலை இடுக்கல இருக்கு. இன்றும் கூட மலை கிராமங்கள்ல வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் இந்த மலைச்சரிவுல போய் தான் வழிபாடு செய்துட்டு வர்றாங்க. இங்கிருக்கும் சிவலிங்கம் மற்றும் நந்தி வெட்ட வெளியில மழையிலும் வெயிலிலும் இருந்தது. கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமா இந்த சிவலிங்கத்துக்கு மக்கள் அனைவரும் வழிபடும் வகையில.
அன்பர்களே, இது போன்று பல்வேறு நிலைகளில் தொடர்ந்து மழை பெய்கின்ற பொழுது கூட இதை முன்னெடுக்கக்கூடிய தொண்டர்கள் அந்த சிவலிங்க திருமேனியை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து ஒரு 7-8 திருப்பணிகள் செய்திருப்போம். அப்பதான் எங்களுக்கு நம்முடைய திண்டுக்கல் பகுதியில குஜிலியம் பாறை என்று சொல்லப்பெறுகிற பகுதியை சார்ந்த ஒரு ஆசிரியர் சிவசங்கரன் என்று சொல்லப்பெறுகிற அன்பர், அவரோடு சில அன்பர்கள், நாயனார் என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவருடைய துணைவியார், இப்படி ஒரு குழுவானது அந்த பணியை செய்வதில் மிகுந்த ஆர்வத்தோடு இருந்தார்கள். அவர்களுக்கு பொருளாதாரம் இல்லாமல் இருந்தது, எங்களுக்கு ஆட்கள் இல்லாமல் இருந்தார்கள். இரண்டும் கலந்த பொழுது இன்னைக்கு 254 சிவலிங்க திருமேனிகளை பாதுகாப்பாக எடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, திட்டம் 2 என்ற வகையில் கூரையின் கீழ் இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனிகளுக்கு கருவறை, அர்த்த மண்டபம், விமானம் என்ற முறையிலே இதுகாரும் 23 திரு இடங்களில் ஆலயம் அமைத்துக் கொடுக்கிற வாய்ப்பை பெருமானுடைய கருணை தந்திருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மூன்றாவதாக 500 ஆண்டுகளுக்கு மேற்பட்டு பழுதடைந்திருக்கின்ற பழமையான சிவாலயங்களை நாம் பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும் என்ற முறையில் சுண்ணாம்பு, கடுக்காய், வெல்லம், மணல் போன்ற கலவைகளை கலந்து அந்த ஆலயங்களை புதுப்பிக்க வேண்டும் என்று கருதி அந்த திருப்பணியை முன்னெடுத்திருக்கக்கூடிய வகையில் இதுகாரும் 55 ஆலயங்கள் திருப்பணிக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. 35 கோயில்கள் திருப்பணி நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் பண்போ மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பணியில் ஒன்றுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த விமானம், ராஜகோபுரம், கருவறையினுடைய அமைப்பு, இவை எல்லாமே 500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட மிக பழமையான சிவாலயங்கள். இவையெல்லாம் முழுமையாக திருப்பணிகள் செய்யப்பெற்று இன்றைய நாளில் அந்த திருமேனிகள் வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியதாக அமையப்பெற்றிருப்பதை நாம் காண முடிகிறது. இதனுடைய தொடர்ச்சியில் தான் உத்தரகோச மங்கை என்ற திருத்தலத்திலும் பழுதுபட்டிருந்த தூண்களை எல்லாம் பழுதுகள் நீக்கி வண்ண பூச்சுகளுக்குரியதாக கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு வாய்ப்பும் அமையப்பெற்றது. அதனுடைய தொடர்ச்சியில்தான் மரகத நடராச பெருமானுக்கு பொற்கூரை அமைக்கின்ற வாய்ப்பு உங்களுடைய பங்களிப்போடு நீங்க எல்லாரும் சேர்ந்து கொடுத்த ஒவ்வொரு சிறு துளியும் சேர்ந்துதான் அந்த பெருமானுக்கு இன்னைக்கு பொற்கூரை அமைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, திட்டம் 4 என்ற வகையில் எந்தெந்த பகுதிகளில் கீழ்த்தளம் அமைத்து கொடுத்தல், மதில் சுவர் கட்டி கொடுத்தல், வண்ணம் பூசி கொடுத்தல், மின்சாதனங்கள் வாங்கி கொடுத்தல், இப்படி பல்வேறு வகையான பணிகள் ஏறத்தாழ 200க்கும் மேற்பட்ட ஆலயங்களில் இந்த பணிகள் நடந்திருக்கிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த பணிகள் அனைத்தையும் உங்களை போன்று இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கொடுத்த அருட்கொடையில் தான் இதுகாரும் அது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நம்முடைய திருமுறைகளை நமக்கு தந்திருக்கின்ற ராசராசருக்கு ஒரு பெருவிழா கொண்டாட வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இருந்தது. காரணம் என்னவென்றால், நம் குருநாதர் பேசும்போது குறித்தது போல அந்த உடையாளூரில் சில பணிகள் செய்ய வேண்டும் என்று கருதி இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி எதுவுமே செய்ய இயலாத ஒரு சூழலில் தான் இறைவனுடைய கருணை இந்த அரண்மனை அறக்கட்டளை 2016 பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட 5 ஆண்டுகள் கழித்து 2021 தன் பணிகளை தொடங்கியது. அதற்கப்புறம் ஒரு 5 ஆண்டுகள் கழித்து மாமன்னருக்கு ஒரு திருமுறை விழா எடுக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நம்முடைய ராசராசரை நாங்கள் இந்த அழைப்பிதழ் கொண்டு போய் சில பேருக்கு சேர்க்கும் போது சிலருடைய உள்ளத்துல ஒரு பெரிய கேள்வி இருந்தது. நீங்கள் எத்தனையோ மன்னர்கள் இருக்கும் பொழுது ராசராசருக்கு ஏன் விழா கொண்டாடுகிறீர்கள் என்று ஒரு கேள்வி எழுந்தது. ஏனென்றால் இன்னைக்கு தஞ்சை பகுதியில் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ராசராசரை கொண்டாடுகிறவர்கள் எல்லாருமே அவரவர் நிலையில சாதி பற்றுகளோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது சாதி பற்றோடு கொண்டாடப்படுவதில்லை, இது தமிழன் என்கிற உணர்வில் கொண்டாடப்படுகிற விழா. நமக்கு எல்லாம் இன்று ஒரு அடையாளத்தை கொடுத்திருப்பவர் மாமன்னர் ராசராசர். அவர் எப்படிப்பட்ட பண்பாளர், எத்தகையவர் என்பதற்கு 2 பெருமக்கள் இங்க மேடையில பேச இருக்கிறார்கள். எனவே நான் அதற்குள்ள போவது பொருத்தமா இருக்காது. இருப்பினும் அவரை ஏன் கொண்டாடுகிறோம் என்பதற்கு நான் ஒரு சில செய்தியை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். அன்பர்களே, ராசராசருடைய அந்த முடிசூட்டுகிற அந்த தருணத்தை நாம் எண்ணி பார்க்கும் பொழுது அந்த வரலாற்று சுவடிகள் நமக்கு என்ன உணர்த்துகின்றன என்று சொல்லும் பொழுது, சுந்தர சோழருடைய இரண்டாவது மகன் நம்முடைய ராசராசர். அவர்தான் முடிசூட்டக்கூடிய தருணம் அமைகிறது. அமைச்சர்கள், படை வீரர்கள், குடிமக்கள் எல்லோருமே ராசராசர் தான் மாமன்னராக முடிசூட்ட வேண்டும் என்று ஒருமித்த எண்ணத்திலே நிற்கும் பொழுது அந்த மாமன்னர் என்ன கருதினார் தெரியுமா? இல்லை, இந்த முடி சூட்டுவதற்கு நான் உரியவன் அல்ல, என்னுடைய சித்தப்பாவாகிய மதுராந்தக சோழரே இந்த முடிக்குரியவர் என்று தன்னுடைய சிம்மாசனத்தை தன்னுடைய தந்தையின் தம்பியாக இருக்கக்கூடிய அவருக்கு விட்டு கொடுத்த ஒரு மன்னர் நம்முடைய மாமன்னர். உலக வரலாற்றுகளில் நீங்க எந்த வரலாற்றை வேணாலும் படிக்கலாம். நீங்க மேற்கத்திய வரலாறாக இருக்கலாம், ஆசிய கண்டங்களுடைய வரலாறாக இருக்கலாம். எல்லா வரலாறுகளும் சொல்லுகிற உண்மை என்னவென்று சொன்னால், சிம்மாசனத்தில் அமர்வதற்காக தந்தையை கூட கொல்வதில் கலங்குவதில்லை என்ற முறையில் உடன் பிறந்தவரை கொன்றார்கள், தந்தையை கொன்றார்கள், சிறைப்பிடித்திருக்கிறார் என்று உலக வரலாறு சொல்லுகிறது. ஆனால் ஆட்சியே தன்பால் வந்தபோது கூட இல்லை இல்லை, இது எனக்குரியது இல்லை என்று முதல் முதலாக உலகத்தில் ஒரு சக்கரவர்த்தி அந்த பீடத்தை துறந்திருக்கிறார் என்று சொன்னார். அது மாமன்னராகிய ராசராசனுடைய செம்மையார்ந்து இருக்கக்கூடிய உள்ளத்தை அது காட்டுகிறது என்பதை இந்த இடத்தில் அடியேன் உங்களுக்கு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். சரி, அது ஒன்று மட்டுமே போதுமானதா என்று சொன்னால், அவர் காலத்தில் அவர்கள் செய்த பணிகள் ஏராளமான பணிகளை செய்திருக்கிறார். அதை இரண்டு பெருமக்கள் சொல்ல போகிறார்கள். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி என் உரையை நிறைவு செய்கின்றேன். அன்பர்களே, கோயிலை கட்டி முடித்ததோடு தன் பணி நிறைவடைவதில்லை, அந்த கோயிலை பாதுகாப்பதிலும் தன் பணி இருக்கிறது என்று கருதியவர் மாமன்னர் ராசராசர். அதற்காக என்ன செய்திருக்கிறார் என்று கருதுகிற பொழுது சாவா மூவா பேராடு என்று ஒரு திட்டத்தை வகுக்கிறார் மாமன்னர். அது என்னையா சாவா மூவா பேராடு என்று சொல்லுகிற பொழுது ஒரு கல்வெட்டு செய்தி பதிவு செய்கிறது. ஒரு வசதி குறைவாக இருக்கக்கூடிய, ஏழையாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு அந்த மன்னர் கொடையாக ஆடுகளை கொடுப்பது. எவ்வளவு கொடுப்பார்? 96 ஆடுகளை கொடுப்பது என்று ஒரு திட்டத்தை வகுக்கிறார். அந்த ஆடுகளை அந்த உழவன் பெற்றுக்கொண்டு அதை பராமரித்து பாதுகாத்து பல்கி பெருக்கிக் கொள்ள வேண்டியது அவருடைய பொறுப்பு. ஆனால் அதற்கு கூலியாக அவர் பெருவுடையார் கோயிலுக்கு இவ்வளவு நெய் கொடுக்க வேண்டும் என்று ஒரு வரையறை செய்கிறார். அந்த ஆடு உனக்கு சொந்தம், ஆட்டை நீயே வைத்துக்கொள், ஆனால் எனக்கு இவ்வளவு எண்ணெய் கொடுக்க வேண்டும் என்று ஒரு திட்டத்தை வகுத்து அதை நடைமுறைப்படுத்தினார். பலரும் ஆடுகளை பெற்றார்கள், கொண்டு வந்து கோயிலுக்கு உரிய நெய் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்ப உழவனுடைய ஏழையின் வாழ்க்கை உயர்ந்தது, கோயிலில் இடையறாது தீபம் எரிந்தது என்றால் எப்படிப்பட்ட பன்னோக்கு சிந்தையிலே நின்று சிந்தித்திருக்கிறார் நம்முடைய மாமன்னர் ராசராசர் என்பதை நாம் காண முடிகிறது. சரி, இது கூட ஒருவாறு நாம் கூட கருதி விடலாம். நீங்கள் இதுக்கு அடுத்து அவர் ஒரு வேலை செய்திருக்கிறார். இந்த திட்டத்தில் 48 ஆடுகள் தான் கொடுப்பது, இன்னொரு 48 ஆடுகளை கொடுக்கிற வாய்ப்பை யாருக்கு கொடுத்திருக்கிறார் மாமன்னர் என்று சிந்திக்கும் போது தன் படையில் இருக்கிற படை வீரன் பங்கெடுத்துக் கொள்ளலாம் என்று வாய்ப்பு கொடுத்தார். அது மட்டுமல்ல, தன்னுடைய அரண்மனையில் பணியாற்றுகிற பணிப்பெண்கள் பங்கெடுத்துக் கொள்ளலாம் என்று வாய்ப்பு கொடுத்தார். சரி, வாய்ப்பு கொடுத்து விட்டா அதோடு முடிந்து விட்டதா என்ன? இல்லை. அவர் எப்படி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படி பதிவு செய்திருக்கிறார்? அந்த கோயில் கல்வெட்டு குறிப்பிடுகிறது, இதோ இன்னாருக்கு 96 ஆடுகள் வழங்கப்பட்டன, அதில் 48 ஆடுகள் நானும் என்னுடைய படை வீரனும் சேர்த்து கொடுத்திருக்கிறோம் என்று கொடுத்தவனுடைய கொடையை அது தன்னை இணைத்துக் கொண்டு பதிவு செய்திருக்கிறார் மாமன்னர் என்று எண்ணி பார்க்கும் போது எவ்வளவு பெரிய பரந்த உள்ளம் பாருங்க. அந்த பெருமானுடைய திருக்கோயிலில் அந்த பணியாளனுடைய பெயர் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கம் மட்டுமல்ல, தன்னை கொண்டு வந்து அந்த பணியாளனோடு சேர்த்து கொண்டாரே, இந்த உயர்ந்த உள்ளம் உலகத்தில் எந்த மனிதனுக்கும் இல்லை. நாமெல்லாம் மேல வரணும்னா கீழே தள்ளுவதில் தான் குறிக்கோளா நிற்போம். ஆனால் தன்னோடு பணியாற்றுவன் கூட என் பெருமானுடைய தொண்டுக்கு அவனும் நானும் ஒன்றுதான், ஆண்டவன் முன் அனைவரும் சமம் என்று எல்லாரும் வாய் சொல்லாக சொன்னார்கள். வாழ்ந்து காட்டியவர் நம்முடைய மாமன்னர் ராசராசர். எனவே திருமுறைகளை நாம் இன்றைக்கு சிந்திப்பதற்கும் வாசிப்பதற்கும் நேசிப்பதற்கும் நம் கையில் கொடுத்த மாமன்னரை கொண்டாட வேண்டிய கடப்பாடு ஒவ்வொரு சைவருக்கும் இருக்கிறது என்ற காரணத்தினால் அரண்பணி அறக்கட்டளை மாமன்னருடைய ராசராசருடைய பெருவிழாவை ஆண்டுதோறும் கொண்டாட வேண்டும் என்று கருதி இந்த ஆண்டு இந்த வாய்ப்பு நமக்கு அமைய பெற்றிருக்கிறது. சான்றோர் பெருமக்களுடைய முன்னிலையில் தொடங்கி இந்த விழாவானது எதிர்வருகிற ஆண்டுகளில் இன்னும் விரிவாக நடத்த வேண்டும் என்று பெருமானுடைய திருவடியிலும் மாமன்னருடைய திருவடியிலும் இந்த விண்ணப்பத்தை வைத்து அடியவர்கள் முன்னிலையில் வைக்கக்கூடிய விண்ணப்பம் இறைவன் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் என்ற வகையில் உங்களுடைய முன்னிலையில் பெருமானுடைய திருவடி இந்த விண்ணப்பத்தை வைத்து இந்த விழாவுக்கு முற்றிலுமாக எல்லா வகையிலும் இறைவன் திருவருள் முன்னிற்கிறது. இந்த அரங்கை நாங்கள் அமைக்கும் பொழுதே மனதுக்குள் ஒரு எண்ணம் இருந்தது, ஒரு 1000 பேர் அமரக்கூடிய அரங்காக இருக்கிறது, நமக்கு பள்ளி நாட்களாக இது வேலை நாட்களாக வேற இருக்கிறது, அன்பர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குமா என்று நாங்கள் கருதிய பொழுது, அன்பர்களே 1000 பேர் வருவார்கள், அதற்குத்தான் அரங்கு இடம் கொடுத்திருக்கிறது என்று கருதும் பொழுது அரங்கில் இடம் இல்லை என்ற அளவுக்கு தொண்டர்கள் வருகை இருக்கிறார்கள். இது அந்த மாமன்னர் மீது நாம் எல்லாம் கொண்டிருக்கிற அன்பின் வெளிப்பாடு. எல்லோருக்குமே ராசராசன் என்று சொன்னால் நம் நெஞ்சுக்குள் எங்கோ ஒரு ஈரம் இருக்கிறது. அந்த அன்புதான், அந்த பக்தி தான் நம்மை எல்லாம் இங்கு கொண்டு வந்து நம்மை ஒன்று சேர்த்து இருக்கிறது. எனவே நாம் அனைவரும் சேர்ந்து நாம் கொண்டாடுவோம் நம்முடைய சிவபாத சேகரை, திருமுறை கண்ட சோழரை, மாமன்னர் ராசராசரை இன்னும் விரிவாக இன்னும் சிறப்பாக வருகிற காலங்களில் கொண்டாடுவோம் என்று சொல்லி இறைவன் திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.